அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் தேதி, அதாவது 12/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் புதன்கிழமை. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம் என்ன? இந்த நாள்ல எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முழு பௌர்ணமியும் இருக்கிறதுனால, அதாவது நிலாவை தலையில சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு மற்றற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். ஸோ திருவண்ணாமலை கிரிவலம் போறதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அது தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அப்படி அந்த திருவண்ணாமலை கிரிவலம் போக முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, அவருக்கு நாளைய தினத்துல கரும்பு சாறால அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. ஸோ அதை தாண்டி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சிவபெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லுங்க. அதே மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு. அந்த மாதிரி இந்த நாள்ல சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபாடு செய்ய எதுவுமே பெருசா இப்போ வரைக்கும் வாழ்க்கையில நடக்கல, ஏதாவது ஒரு அதிசயம் நடக்குமா, ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு இன்னைக்கு செஞ்சா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா கைகூடி வரும். காலையில பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு துளசி மாலையிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மாலை நேரத்துல சிவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு வில்வ மாலை சாற்றி சிவபெருமானுடைய பெயர்லயே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நாளைய தினத்திலிருந்து நல்லதொரு மாற்றத்தை பெருமாளும் சிவபெருமானும் சேர்ந்து கொடுப்பாங்க. சரிங்க, இதை தொடர்ந்து இன்னைக்கான பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மத்திற்கு பலதரப்பட்ட மக்களுடைய தொடர்பு கிடைக்கும். இதன் காரணமா உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. அடுத்த ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் குறையுது, ஆரோக்கியம் மேம்பாடு அடையுது. அதே மாதிரி போட்டியாக இருந்தவர்கள் மனம் மாறுவாங்க. உங்களை எதிரியா நினைச்சவங்க உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. சில அனுபவங்கள் மூலம் மனதளவுல பக்குவம் உருவாகும். அதே மாதிரி மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவான முடிவெடுப்பீங்க. இதே உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமா முடிஞ்சு வருதுங்க.
வியாபாரத்திலும் நீ எதிர்பார்த்தபடியே வளர்ச்சி இருக்கும். அடுத்த பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சரளமா இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். சிலருக்கு பணியின் காரணமா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அதன் காரணமா உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுதுங்க. அதே மாலை நேரத்துல உறவுக்காரனுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி ஏற்படுங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சலுகையும் சரி, எதிர்பாராத சலுகையும் சரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. அதுவே வியாபாரம் செய்யறவங்களுக்கு விற்பனையும் லாபம் அப்படிங்கிறது கூடுதலாவே கிடைக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் உயிர் தொழில்னு சொல்லக்கூடிய விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு பயிர் தொழிலை பக்குவமா செய்து விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவீங்க. இது தொழிற்சாலையில பொறுத்த வரைக்கும் பொருள் உற்பத்தியை பெருக்கி முன்னேற்றம் அடைவீங்க. ஒரு சிலர்லாம் கடல் கடந்து தொழில் செய்யறதுல உங்களுக்கு இருந்த இடையூறுகள் விலகுதுங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட அது சம்பந்தப்பட்ட உதவிகள் தேடி வரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனில அவருடைய வளர்ச்சியிலையும் கூடுதல் அக்கறை எடுத்துப்பீங்க. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்தவங்க எடுத்த எல்லா காரியங்களிலுமே வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள்லாம் சிலர் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. அதையும் தயங்காம செஞ்சு கொடுப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. விருந்து விசேஷங்கள்லாம் முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில புதுசா பொன் பொருள் வாங்குவீங்க. வியாபாரத்தை நவீன யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகுவீங்க. இதுவே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேருதுங்க. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய அனுபவ அறிவினால மத்தவங்களால செய்ய முடியாத காரியத்தை கூட எளிமையா செய்து முடிப்பீங்க, சாதனை படைப்பீங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாளுங்க. பொன் பொருள் செய்யறது, நீங்க என்னென்ன நினைச்சீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்களே உங்க கைப்பட செஞ்சு முடிச்சுப்பீங்க. உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, குடும்பத்திலையும் சரி உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகி நிற்குது. இது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய பணியிடச் சூழல் சிறப்பாக தாங்க இருக்கு. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. மேல் அதிகாரிங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான உதவிகள் கிடைக்குதுங்க. சக ஊழியர்கள் மத்தியிலையும் உங்களுக்கான அன்பும் ஆதரவும் பெருகி நிற்குது. இத்தனை நாளா எதிரியா பார்த்தவங்க கூட இன்னைக்கு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். படிப்படியா முன்னேறணும்னு நினைச்ச உங்களுக்கு இந்த நாள்ல நல்ல உயர்வு தரக்கூடிய தொழில் வளர்ச்சி இருக்குதுங்க. அடுத்த மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல உங்களுக்கு இருந்த இந்த சந்தேகம், முடியுமா முடியாதாங்கிற அந்த ஒரு தடை தாமதங்கள் விலகுது. படிப்புல ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடந்துப்பீங்க. சக மாணவர்கள் மத்தியில ஒரு ஹீரோ மாதிரி படிப்புல சிறந்து விளங்க போறீங்க. இது போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்க, அரசாங்க பணிக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாதாங்க அமைஞ்சிருக்கு. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பை தாண்டி நல்ல மகசூல்னால நல்ல பண வரவை பெற போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பு உங்க கையில இருக்கிற மாதிரி புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருதுங்க. மேலிடத்துலயும் உங்களை பத்தின கண்ணோட்டம் அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுதுங்க. தொண்டர்கள் மத்தியிலையும் உங்களுடைய பெயர் கொடிகட்டி பறக்க போகுதுங்க. ஸோ எல்லா விதங்கள்லையும் சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், என்ன தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் கூட சரிங்க, பண ரீதியா எந்த ஒரு குறையும் இல்லை. பணவரவு தாராளமா இருக்கு. உங்களுடைய தேவைக்கும் அதிகமாகவே பணவரவு கிடைக்கும். அதே மாதிரி எடுத்த செயல்பாடுகள்ல வெற்றி உண்டு. அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளுங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும் அந்த நாள் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. அதிகாலையில இருந்து வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சுட்டு, முடிஞ்சதுன்னா அருகில் கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். இல்லைம்மா நான் போறதுக்கு டைம் கிடையாது, நான் வேலை வெட்டிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீட்லயே தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வோம் இல்லையா, அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் பெருமாளே போற்றி போற்றி 27 முறை இவருடைய நாமத்தை, அதே மாதிரி ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை செஞ்சு பாருங்க. நல்லதொரு மாற்றம் உங்க மனசுக்குள்ள தோன்றும். முடியாத காரியத்தையும் முடித்து காட்டுவீங்க. எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் எல்லா விதங்களையும் வெற்றியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல செலவுகள் குறையுதுங்க, வரவுகள் கூடுதுங்க. மேலும் உறவுகள் வழியில இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது. குறிப்பா சொன்னாக்க அமைதி தரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. எதிர்பாராத செலவுகள் தோன்றினாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில பணவரவு தாராளமா உங்க கையில இருக்கும். அதாவது வருமானத்தால இந்த நாள் உங்களுக்கு வளம் காணக்கூடிய நாளா இருக்கு. இந்த செயல்பாடுகள்ல இருந்த தடைகள் விலகுது. இழுபறியாக இருந்த முயற்சிகள் கூட இன்னைக்கு நிறைவேறுதுங்க. அடுத்த பூர நட்சத்திரம். எடுத்த வேலை எல்லாமே வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. வெளியூர் பயணங்கள்ல ஆதாயம் உண்டு. நீ எதிர்பார்த்த பண வரவு இருக்கு. சங்கடங்கள்ல இருந்து இன்னைக்கு முழுசா வெளி வருவீங்க. மேலும் வாழ்க்கை துணைக்காக இன்னைக்கு கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு பக்குவம் பெறக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். பயணங்கள் மூலம் சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல எல்லாத்துலயுமே வெற்றி உண்டு. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது. இழுபறியாக இருந்த வேலைகள் கூட இன்னைக்கு வந்து கடகடன்னு செஞ்சு முடிச்சுப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்குதுங்க. ஸோ எல்லா வகைகள்லையுமே கடவுளுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்கு இந்த நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும் அப்படின்னாக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கட்டும். கடவுள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள்.